ஒரு டீனேஜ் வயசுள்ள ஒரு ஸ்டூடெண்ட் அடிக்கடி ஸ்கூலுக்கு போகல அப்படின்னா அது வந்து School Refusal கிடையாதுங்க, அது ஒரு மனநல எச்சரிக்கை. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ரீசெண்டாக மதுரையில் வந்து ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் மாநில லெவல்லையும் மாவட்ட லெவல்லையும் துப்பாக்கி சுடுதலில் பல பதக்கங்களை வென்றுள்ள பையன் ஸ்கூலுக்கு போகணும்னு அவங்க பேரண்ட்ஸ் சொல்லும்போது அதை கேட்காம தன்னை சுட்டு தானே தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்க. இது உண்மையிலேயே வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய பெயினாக கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பசங்க ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சோம்பேறித்தனம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. பேரண்ட்டோட ரோல் என்னன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் பையன் ஸ்கூலுக்கு போகலைன்னா எதனால் போகலைன்னா அவன்கிட்ட உட்காந்து பேசுங்க. நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. ஸ்கூலில் அவனோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அவனை யாராவது வந்து பம்புழுக்கிறாங்களா இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களா, டீச்சரோட எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குன்றதை கண்டிப்பாக பேசணும். அஸ் அ ஸ்டூடெண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணலாம், இல்லை உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் பேரண்ட்டை சொல்லணும். என்ன என்ன ஸ்ட்ரெஸ்ஸாக வேணாலும் இருக்கலாம், அது எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் இருக்கா, கண்டிப்பாக டீச்சர்கிட்ட சொல்லுங்கள். பட் என்னென்னா நிறைய டைம் வந்து ப்ராப்ளத்தை நம்ம வந்து யார்ட்டையுமே சொல்கிறதில்ல. மிக முக்கியம் ஸ்கூல். நிறையா ஸ்கூலில் வந்து கவுன்சிலிங் செல் அப்படின்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்ஆக்டிவாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெகுலராக ஸ்கூலுக்கு வரல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் லைக் that absent போட்டுட்டு விட்டுறாதீங்க. அந்த ஸ்டூடெண்ட்டை கூப்பிடுங்க, என்ன பிரச்சனை, ஏன் வரல அப்படின்றத பேசுங்க. ஸோ இந்த ஒரு சின்ன உரையாடல் வந்து நிறைய மாற்றத்தை உருவாக்கும். ஸோ டீச்சர்ஸ்ட்டை நம்பிக்கை வந்தாலே பசங்க நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து என்னோட கருத்துங்க. ஸோ ரீசெண்டாக இதை தான் நான் வந்து நியூஸ் பேப்பர்லேயும் என்னோடய தாட்ஸை ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.